வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் KUTHIRAI MARK channel. Friends, இந்த சேனலில் கேரளா லாட்டரிக்கான கெஸ்ஸிங்கை தான் நம்ம டெய்லியும் கொடுத்துட்ருக்கோம். இங்கே நாம கொடுக்குற நம்பர்ஸ் கன்ஃபார்ம் நம்பர்ஸ் கிடையாது. தயவுசெய்து கன்ஃபார்ம் நம்பராக யாரும் எடுத்துக்கொள்ள வேண்டாம். இது கணிப்பு வீடியோ மட்டுமே. நம்ம சேனலில் சூதாட்டம் எதுவும் நடைபெறுவதில்லை. இது ஒரு பொழுதுபோக்கு வீடியோ மட்டுமே ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். என்னோடய வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டும். லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கணிப்பு என்னங்கிறத டைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கெஸ்ஸிங் என்னென்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நேற்று ரிசல்ட் என்ன, நம்ம கெஸ்ஸிங்கோட என்ன மேட்சாக இருக்குது அப்படிங்கிறத பார்த்துருவோம் வாங்க. நேற்று ரிசல்ட்டு ரெண்டு ஒன்று ஆறு இரநூத்தி பதினாறு இரநூத்தி பதினாறு ஏபிசி போர்டில் எதுவும் மேட்ச் ஆகலை. இங்கே கேலண்டர் கெஸ்ஸிங்கில் பார்த்தீங்கன்னா இருபது பதினொன்று ரெண்டு எடுத்திருக்கான், ஒன்று எடுத்திருக்கான். ஏபி கேலண்டர் கெஸ்ஸிங்கில் மேட்ச் ஆகிருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கெஸ்ஸிங் ஸ்ட்ராங் டிஜிட்டில் செம்மையாக மேட்சாக இருக்குது. என்ன அப்படிங்கிறத பார்த்துருவோம். ஸ்ட்ராங் டிஜிட்டில் எட்டு ஒன்று அஞ்சு ஒம்பது ஒன்று ஏழு ஏழு ஒன்று ஒன்று எட்டு ஒன்று ஆறு. இங்கேயும் எட்டு ஒன்று ஏழு ஒம்பது ஒன்று எட்டு ஒம்பது ஒன்று ரெண்டு ஒம்பது ஒன்று நாலு. பி போர்டில் ஒன்று ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். எட்டு ஒன்று ஆறு ஒன்று ஆறு பிசி செம்மையாக பாஸ் ஆகிருக்கு. பிசி ஒரு அற்புதமான வின்னிங்க நேற்று நம்ம கொடுத்துருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். ஒன்று ஆறு செம்மையான வின்னிங் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரா ட்ரிக்லையும் செம்மையாக மேட்சாக இருக்குது, அதையும் பார்த்துருவோம். ட்ரா ட்ரிக்கில் பார்த்தீங்கன்னா மூணு ஒன்று ஆறு கொடுத்துருக்கோம். ஒன்று ஆறு நான் ஸ்ட்ராங் டிஜிட்லேயும் கொடுத்துருக்கேன், இங்கே ட்ரா ட்ரிக்லையும் கொடுத்துருக்கேன். மூணு ஒன்று ஆறு ஒன்று ஆறு பிசி செம்மையான மேட்சிங். மூணு ஒன்று ஆறு கொடுத்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டு ஒன்று ஆறு கொடுத்துருந்தோம்னா ஃபுல் போர்டு வின்னிங் கிடச்சிருக்கும். மூணு ஒன்று ஆறு கொடுத்துட்டேன். ஃபுல் போர்டு வந்து ஜஸ்ட்டு மிஸ்ஸில் மிஸ் ஆயிடுச்சு. மூணு ஒன்று ஆறு ஒன்று ஆறு பிசி ஒரு செம்மையான வின்னிங் ஃப்ரெண்ட்ஸ். ஆல் போர்டு பார்த்துட்டிங்கன்னா ஆல் போர்டு ஜீரோ ரெண்டு கொடுத்துருந்தேன். ஆல் போர்டில் ரெண்டு ஒரு அற்புதமான வின்னிங் கொடுத்துருக்கு. ஓவராலாக பார்த்துக்கிட்டிங்கன்னா பிசியில் ஒன்று ஆறு பாஸ் ஆகிருக்கு, ஆல் போர்டில் ரெண்டு பாஸ் ஆகிருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தொடர்ச்சியான வின்னிங் கொடுத்துட்டு வந்துட்ருக்கோம். ஒரு அற்புதமான வின்னிங்கை நேற்று நம்ம கொடுத்துருக்கோம். நம்ம கெஸ்ஸிங் தொடர்ந்து ரிசல்ட்டில் மேட்ச் ஆகும் அப்படிங்கிறதுல எனக்கு நல்ல கான்ஃபிடென்ட் இருக்குது. நாம் மூணு டைப்பில் கெஸ்ஸிங் கொடுக்குறோம் friends. A B C, strong digit, ட்ராட் இருக்குது. மூணு விதமான கெஸ்ஸிங்கில் கொடுக்குறோம். நீங்கள் நான் கொடுக்குற வீடியோவை முழுசாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் உங்களுக்கு ஒரு நல்ல நம்பர் கிடைக்கும். நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா நான் சொல்கிறதோ இல்லை ஒரு நல்ல நம்பர் உங்களுக்கு கிடைக்கிறதோ மிஸ் ஆயிரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கும் ஒரு அற்புதமான கெஸ்ஸிங் எடுத்திருக்கேன். நாளைக்கு ரிசல்ட்டில் செம்மையாக மேட்ச் ஆகும் அப்படிங்கிறதுல எனக்கு கான்ஃபிடென்ட் இருக்குது. வாங்க ஏபிசி பார்த்துருவோம். இருபத்தொன்று பதினொன்று Karunya plus draw number அஞ்சு நாலு எட்டுக்கான கெஸ்ஸிங் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அஞ்சு நாலு எட்டு ட்ரா நம்பர் மிஸ் பண்ணிடாதீங்க. இது உங்கள் கவனத்தில் இருக்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். ஏபிசி பார்த்துருவோம் ஃப்ரெண்ட்ஸ். ஏ போர்டில் மூணு ஏழு ஒன்று, பி போர்டில் அஞ்சு ஏழு ஜீரோ, சி போர்டில் அஞ்சு ஏழு ஒம்பது, பி போர்டில் நாலும் சி போர்டில் ரெண்டும் சப்போர்ட் கொடுத்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் ஏழு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக அதிகமான இடத்துல வருது, அஞ்சும் அப்படி தான். நான் என்னோடய கெஸ்ஸிங்கில் இப்படி தான் வருது. உங்கள் கணிப்பில் வந்துச்சுன்னா எடுத்துக்கங்க, இல்லைன்னா இதை ஒரு கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஏபிபிசி பார்த்துருவோம். ஏபி மூணு அஞ்சு ஏழு ஏழு ஒன்று ஜீரோ ஒன்று நாலு ஏழு நாலு ஒன்று ஆறு, பிசி அஞ்சு அஞ்சு ஏழு ஏழு ஜீரோ ஒம்பது ஜீரோ ரெண்டு நாலு ஏழு அஞ்சு ரெண்டு, ஏசி மூணு அஞ்சு ஏழு ஏழு ஒன்று ஒம்பது ஒன்று ரெண்டு ஏழு ரெண்டு மூணு ரெண்டு. ஃப்ரெண்ட்ஸ், நாம் கொடுத்துருக்க இந்த ஏபிபிசியில் ஒரு ஏசியோ ஒரு பிசியோ ஒரு ஏபியோ இன்றைக்கி ரிசல்ட்டில் மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே இன்றைக்கி பிலீஃப் இருக்குது friends. Okay friends, strong digit என்னென்னு பார்த்துருவோம். ஒன்று ஒம்பது அஞ்சு ஒன்று ஒம்பது ஏழு ஒன்று ஒம்பது ரெண்டு, ஒன்று ஒம்பது ஒம்பது ஒன்று ஒம்பது நாலு மூணு ஒம்பது ஆறு, ஒன்று எட்டு அஞ்சு ஒன்று எட்டு ஜீரோ ஒன்று எட்டு மூணு, ஒன்று எட்டு நாலு ஒன்று எட்டு ஏழு ஏழு எட்டு ஒம்பது. ஃப்ரெண்ட்ஸ், நான் கொடுத்துருக்க இந்த ஸ்ட்ராங் டிஜிட்டில் ஒரு நல்ல செட்டு இன்றைக்கி வின்னிங்கில் மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இங்கே நான் கொடுத்துருக்கிற நம்பர் ஏபிசி போர்டில் கொடுக்க முடியாத நம்பரை இங்கே கொடுத்துருக்கேன். எனக்கு போர்டில் ரெகுலர் போர்ட்லேயோ வீக்லி போர்ட்லேயோ இயர்லி போர்ட்லேயோ எனக்கு மேட்ச் ஆகிற நம்பரை இங்கே எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இந்த கணிப்பில் வந்தால் எடுத்துக்கங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு அற்புதமான வின்னிங் இந்த ஸ்ட்ராங் டிஜிட்லேருந்து கிடைக்கும் அப்படிங்கிறதுல எனக்கு கான்ஃபிடன்ட் இருக்குது. வாங்க ட்ராட்ருக்கு என்னங்கிறத பார்த்துருவோம்.
ஃப்ரெண்ட்ஸ், ட்ராட்ருக்கு பார்க்குறதுக்கு முன்னாடி ஆல் போர்டு எட்டு அஞ்சு எனக்கு ரிப்பீட்டடாக கிடச்சிட்ருக்கு. அதனால் எட்டு அஞ்சு ஆல் போர்டில் கொடுத்துருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ட்ராட்ருக்கு பார்த்துருவோம். ட்ராட்ருக்கு ஏழு ஒன்று அஞ்சு ஏழு நாலு அஞ்சு மூணு நாலு ஒன்று ஒன்று அஞ்சு மூணு ஏழு ஒன்று மூணு அஞ்சு ஒன்று ஒம்பது. ஃப்ரெண்ட்ஸ், ட்ராட்ருக்கில் ரிசல்ட் போர்டில் என்ன நம்பருக்கு பாசிபிள் இருக்கோ அந்த நம்பருக்கு ஒரிஜினல் நம்பரையோ அல்லது அதுக்கு உண்டான பவரையோ நான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு வேறு நம்பர் ஏதாவது கிடைக்கிது, மேட்ச் ஆகுது அப்படின்னா நம்ம கமெண்ட் பாக்ஸில் உங்கள் நம்பரை டைப் பண்ணுங்கள். இன்றைக்கி ட்ராட்ருக்கில் ஒரு நல்ல ரிசல்ட்டை கொடுப்போம் அப்படிங்கிறதுல எனக்கு கான்ஃபிடென்ட் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். வாய்ப்பும் ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி மூணு டைப்பில் நம்ம கொடுத்துருக்கோம். ட்ராட்ரு கொடுத்துருக்கோம், ஸ்ட்ராங் டிஜிட் கொடுத்துருக்கோம், ஏபிசி கொடுத்துருக்கோம். இன்றைக்கி ஒரு அற்புதமான வின்னிங்கை நம்ம கொடுப்போம் அப்படிங்கிறதுல எனக்கு மாற்று கருத்தே இல்லை. ஒரு சிறப்பான வின்னிங்கை நம்ம தொடர்ந்து கொடுத்துட்ருக்கோம். நாளைக்கும் மிஸ் ஆகாத ஃப்ரெண்ட்ஸ், ஒரு அற்புதமான வின்னிங்கை கொடுப்போம். ஃப்ரெண்ட்ஸ், பெஸ்ட்டு காம்பினேஷன் பிசியில் ஒம்பது அஞ்சு இன்றைக்கி பாசிபிளாக இருக்குங்கிறதுல என்னோடய கணிப்பில் வர்ற நம்பர் கன்ஃபார்மாக எனக்கு பாசிபிளாக இது பட்டிருக்கு. உங்களுக்கு இந்த கணிப்பில் இந்த நம்பர் வருதான்னு பார்த்துக்கு வந்துச்சுன்னா ப்ளே பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஒம்பது அஞ்சு பெஸ்ட்டு காம்பினேஷனில் நான் கொடுத்துருக்கேன் பிசியில். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவை இவ்வளோ நேரம் பார்த்ததுக்கு நன்றி. நாளைக்கு ஒரு நல்ல ரிசல்ட்டோடு சந்திப்போம் நாம. அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் குதிரை மார்க் சேனல். நன்றி நண்பர்களே.